வணக்கம் மக்களே. பிக்பாஸ் வீட்டுக்கு போக அனுமதி மறுத்த ஐஷுவின் தந்தை சரவணன் விக்ரம் மீது கோபம் கொண்ட அவரது தங்கை. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஐஷு வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு அவங்க அப்பா அம்மா வந்து பர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா இவ்வளோ நாள் நீ கிழிச்சது போதும், இனிமேல் போய் நீ எங்களை அசிங்கப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உள்ளே நீங்கள் போக வேணான்னு சொல்லிட்டு அனுமதியை கொடுக்கலையாம். நிக்ஷன் வந்து ஐஷுவை பார்க்க போனதுக்கும் அதுக்கும் அவங்க விடலை. சரவணன் விக்ரம் மீது அவங்க தங்கச்சி பயங்கர கோபத்தில் இருக்காங்க. பயங்கரமாக ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. சரவணன் விக்ரம் வந்து வீட்டுக்குள்ளே வந்தவுடனே மாயா கிட்டே போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தார் இல்லையா? பேசுகிறப்போ வந்து வெளியில் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வரேன், பார்த்துட்டு நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டப்போ சாரி அப்படின்னு சொன்னார் இல்லையா? அதை பார்த்து பயங்கரமாக கோவங்கிட்டு உங்களுக்கு ஃபேமிலி முக்கியம் இல்லையா, அந்த மாயா தான் முக்கியமான்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருக்காங்க. ஃபேமிலி ரவுண்டு வர்றப்போ போய் அவங்க தங்கச்சி வந்து உள்ளே வந்து சொன்னாங்க, மாயாவை நம்பாத, அவங்க உங்களை உன்னை வந்து ஸ்டாம்ப் பண்ணுறாங்க, அவங்க வந்து உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்கன்னு நிறையா சொன்னாங்க. அதெல்லாம் கேட்காம மறுபடியும் உள்ளே வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு மறுபடியும் சாரி கேட்டதை வச்சு நம்மளுக்கே கடுப்பாகுது. அவங்க தங்கச்சின்னா சொல்லவா வேணும்? அவங்க அப்பா கூட சொன்னார், கமல் சார் வேணால் உனக்கு சப்போர்ட் பண்ணலாம், நான் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் பிக் பாஸ் பார்த்துட்டு தான் வரேன், என்ன நீ ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லி மாயா கிட்ட சொன்னார். அவங்க ஃபேமிலியே மாயாவுக்கு அகேன்ஸ்டாக தான் இருக்குது. இவர் உள்ளே வந்து அவன் மாயா கூட தான் பேசிக்கிட்டு மாயா கிட்ட சாரி கேட்டது அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்குது. விக்ரம் எவிக்ட் ஆனப்போ மாயா பண்ண ஆக்ஷனை பார்த்தா நம்மளுக்கே கடுப்பாகுது. இது எல்லாத்தையும் வெளியே பார்த்துட்டு எப்படி இவர் சாரி சொன்னாருன்னே தெரியல. அவங்க சிஸ்டர் கோவப்பட்டது சரியா தப்பான்னு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு எவிக்ஷன் இருக்குது. அது விஷ்ணுவா இல்லை தினேஷான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது. ஆனால் தினேஷ் தான் வெளியே வந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.